அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் பதினாலு தராவி தொழுகையை நிறைவு செய்திருக்கின்றோம். பதிமூன்று நோன்பு நோற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழக்கூடிய தொழுகையிலும் வைக்கக்கூடிய நோன்புகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் சொல்லுங்களேன். மீது மிஞ்சிருக்கக்கூடிய தொழுகைகளையும் நோன்புகளையும் நோக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமான முறையில் தந்தார்கள் புரிவானாக. சங்கை குறித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று இன்றுடன் பதினேழே முக்கால் ஜுசூக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். சூரத்துல் ஹஜ்ஜு, சூரத்துல் முஃமினூன், சூரத்துல் நூர் ஆகிய மூன்று சூறாக்கள் என்று ஓதியிருக்கின்றோம். இந்த மூன்று சூறாக்களிலும் அல்லாஹ் பல்வேறு விதமான செய்திகளை அல்லாஹ் பதிவு செய்திருக்கின்றான். சூரத்துல் ஹஜ்ஜு இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள், ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. இப்படித்தானே அஞ்சு கடமைகள்ல எந்த கடமை தலைப்பை சொல்லி என்ன செய்யல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. தொழுகைன்னு ஒரு த சலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு வச்சு அல்லாஹ் சொல்லலை. அதே போல கலிமாவையோ நோன்பையோ ஜக்காத்தையோ அல்லாஹ் சொல்லலை. இருந்த போதிலும் ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் கடமைகள் ஐந்தாவது கடமையாக திகழக்கூடிய ஹஜ்ஜை பற்றி ஒரு பே சூறாவுடைய பெயரை வச்சு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான். அந்த சூறாலையும் ஒரு சஜிதாவுடைய ஆயத்தை வந்து சஜிதா செஞ்சிருக்கிறோம். இந்த சூறால அல்லாஹ் ஜல்லஷான உத்தாலா நிறைய செய்திகளை சொல்றான். அதிலும் குறிப்பாக வமை யுஅஸிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை என்ன செய்யணும், கண்ணியப்படுத்த வேண்டும். அது ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்வாவை பயபக்தியை மென்மேலும் அதிகப்படுத்தும் என்பதாக அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். உமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் என்பது அல்லாஹ்வோடு சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் எல்லா வஸ்துக்களுக்கும் எல்லா தன்மைகளுக்கும் அல்லாஹ்வுடைய சேர்ந்து வைக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் ஷாயிர்லா என்று பொருள். உதாரணத்துக்கு கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். ரசூலுல்லா, அல்லாஹ்வுடைய ரசூல்மார்கள், இது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். நாக்கத்துல்லா, அல்லாஹ்வுடைய ஒட்டகம், இது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். கஅபத்துல்லா, இது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான். வமை யுஅல்லிம் ஷாயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்தணும். ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அது உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை, பயபக்தியை, தக்வா மென்மேலும் அதிகப்படுத்தணும் அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ்வோடு இணைந்திருக்கக்கூடிய, சேர்ந்திருக்கக்கூடிய எல்லாவற்றுமே அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். உதாரணத்திற்கு கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன், அதை கண்ணியப்படுத்தணும். ரசூலுல்லா, அல்லாஹ்வுடைய தூதர்களா இருக்கக்கூடிய, தம்பி கடைசியை ஊத்துவீங்களே, ரசூலுல்லா அல்லாஹ்வுடைய தூதர்களாக இருக்கக்கூடிய ரசூல்மார்கள் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய இறையில்லமாக திகழக்கூடிய காபத்துல்லா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். மசாஜிதுல்லா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள், இதெல்லாம் அடையாள சின்னம்.
பள்ளிவாசல் நாலு.
நாக்கத்துல்லா, அல்லாஹ்வுடைய ஒட்டகம், நாக்கத்துல்லா. இது சிபகத்தல்லா, அல்லாஹ்வுடைய நிறங்கள் என்று சொல்லக்கூடிய சிபகத்தல்லா சொல்ல எல்லாவற்றையும் குறித்து ஒட்டுமொத்தமா அல்லாஹ் பேசுறான். இது போன்று அல்லாஹ்வோடு சேர்த்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். ஐயாமுல்லா, அல்லாஹ்வுடைய நாட்கள். லக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நீங்கள் நினைவு கூறும் என்று அல்லாஹ் சொல்றான். இது போன்ற அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துவது நம் மீ முஃமின்களாக இருக்கக்கூடிய நம் மீது கட்டாய கடமையாக இருக்குது. ஊப்பில இன்னைக்கு ஹோலி பண்டிகை என்பதன் காரணம் என்ன செய்யறாங்க, இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா? வருஷத்துல ஒரு நாள் தான் ஹோலி பண்டிகை வருது, அதனால இஸ்லாமியர்கள்லாம் பள்ளிவாசலுக்கு தொழுக வராதீங்கன்னு சட்டம் போட்டான். பள்ளிவாசலுக்கு முழுவதும் தார்பாய்களாகவும் மிக பிரம்மாண்டமான போர்வைகளை கொண்டு என்ன செய்யப்படுது, இழுத்து மூடப்படுது. காரணம், பள்ளிவாசலினுடைய பார்வையின் மீது பட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் அக்பர், நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் கூடி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நிலைமையில நம்முடைய சமுதாயம் தள்ளப்படுதுன்னு சொன்னா முழு காரணம் நாம தான். நாம் அல்லாஹ்வுடைய தக்வா நம்மிடத்துல இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்ய மாட்டோம்? ஒரு வக்து தொழுகை கூட இமாம் ஜமாத்தோடு தொழாம இருக்க மாட்டோம். எல்லா வக்தும் பள்ளிவாசல் முழுவதும் நிரப்பமா இருப்போம்.
ஹுது ஜீனத்தகும் இன்த குல்லி மஸ்ஜிதின், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். எப்படி ஐவேளை தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த காட்சி தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பள்ளிவாசலை கண்ணியப்படுத்துவது என்பதாக அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான். இப்படி நம்முடைய அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை சஃபா மர்வா என்று சொல்லக்கூடிய அதுவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் தான். ஒவ்வொரு விஷயமும் எல்லாவற்றையும் அல்லாஹ்வோடு இணைத்திருக்கக்கூடிய எல்லாவற்றுமே அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். அப்படிப்பட்ட அடையாள அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவது நம் மீது கட்டாய கடமையாக இருக்குது. இது ஒரு செய்தி. சூரத்துல் முஃமினின், சூரத்துல் முஃமினுல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதல் பத்து வசனத்துல ஒரு முஃமினுடைய தன்மை எப்படி இருக்கணும், முஃமின் என்றால் யார், அவருடைய தன்மை எப்படி இருக்கணும், இந்த விஷயங்கள் இருந்தால்தான் இவர்கள் முஃமின் என்ற தன்மை அல்லாஹ் ஒரு பட்டியல் போடுறான். அதுல ஐவேளை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய தொழுகையாளியா இருப்பாங்க. அவருடைய உள்ளம் சாதாரண உள்ளமாக இருக்காது. அவருடைய உள்ளம் தொழக்கூடிய தொழும் குஷியத், அதாவது பயபக்தி உள்ள தொழுகையாக இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் வந்து தொழுகிறோம், டேப் ரெக்கார்டு மாதிரி போட்டு விட்டா என்ன செய்யும், அல்லாஹ் தக்பீர் கட்டணும், என்ன ஓதுறமோ இல்லையோ சலாம் கொடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுறதா நம்ம வேலையா இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த இரண்டு ரக்காத் தொழுகையும் தொழுகையும் எப்படி தொழுகப்பட்ட தொழுகையா இருக்கணும், அல்லாஹ்வை அஞ்சி தரக்கூடிய தொழுகையாக இருக்கணும். அப்படிப்பட்ட பேணுதலான தொழுகையாக நம்முடைய தொழுகை அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. ஜக்காத்து கொடுக்கிறா இருப்பாங்க, தன்னுடைய மர்மஸ்தானத்தை பேணி பாதுகாக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, தன்னுடைய நாவை பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க, அமானத்தை பேணக்கூடியவங்களா இருப்பாங்க, சத்தியத்தை மீறாதவங்களா இருப்பாங்க, தன்னுடைய கீழ் இருக்கக்கூடிய அடிமைகளுடைய விஷயத்துல பேணுதலான முறையில் அவருக்கு என்ன ஹக்கு இருக்குதோ, தன்னுடைய மனைவிமார்களுக்கு என்ன ஹக்கு இருக்குதோ அதுவெல்லாம் சரியான முறையில் பின்பற்றுவார்கள். இவர்கள் தான் உண்மை முஃமின் என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அதிலும் குறிப்பாக அருள்மறையாம் திருக்குர்ஆன் சூரத்து நூறு என்று ஒரு வச அத்தியாயத்தெல்லாம் வச்சிருக்கிறான். அந்த நூறு சூறாவை ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் மனனம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற ஷரியத்தினுடைய அழகான செய்திகளை அல்லாஹ் சூரத்து நூறுல அல்லாஹ் தெளிவா அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஜினா செய்வது என்பது மிகப்பெரிய பாவம். அப்படி ஜினா செய்தால் ஜினா செய்யக்கூடிய விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணுக்கு என்ன தண்டனை, பெண்ணுக்கு என்ன தண்டனை, அவர்கள் இருவருக்கும் எப்படிப்பட்ட தண்டனை இஸ்லாம் ஷரியத்து கூறுது என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் தெளிவான முறையில் அல்லாஹ் சொல்றான். அடுத்தபடியா ஒரு கணவன் அந்த கணவி மணவன் மனைவி எப்படி இருக்கணும், அத்தொய்யிபாத்துலி தொய்யிபீன தொய்யிபூன் லி தொய்யிபாத். அல்லாஹ் கண்ணியமானவர்கள் கண்ணியமான மனைவி மக்களை கொடுப்பான். ஒருத்தர் பாவம் செய்யறாரு தீமை செய்யறாருன்னு சொன்னா அதற்கு உண்டான மனைவி மக்களை அல்லாஹ் கொடுப்பான் அருள்மறையாம் திருக்குர்ஆன்னு சொல்றான். இந்த செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்னு சொல்லும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்குலு புயூத்தன் கைர ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நீங்கள் ஒரு வீட்டுக்கு போறீங்க, இல்ல உங்கள் வீட்டுக்கு நீங்க போனாலும் நீங்கள் சலாம் சொல்லாமல் உள்ளே நுழையாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சலாம் சொல்லி தான் உள்ள போகணும். அதிலும் குறிப்பாக தன்னுடைய வீட்டுல யாருமே இல்லை, சலாம் சொல்லி அதுக்கு பிறகு தான் உள்ள போகணுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆன் சொல்றான். காரணம் தெரியுமா? யாருமே இல்லாத அந்த வீட்டிலும் மலக்குகளும் ஜின்னுகளும் இருப்பாங்க. அப்படி நம்ம சலாம் சொல்லாம உள்ள போயிட்டோம், சலாம் இல்லாம உள்ள வர்றியான்னு சொல்லிட்டு ஓங்கி அடிக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்ல சாலிஹான ஜின்னா இருந்தா இந்த மாதிரி வர்றியப்பா சலாம் சொல்லிட்டு வாப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் சலாம் இல்லாமல் நம்ம நுழைஞ்சிட்டோம், அல்லாஹ் அக்பர், அதற்குண்டான தண்டனை மிக பிரம்மாண்டமான தண்டனையா இருக்கும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய வீடாக இருந்தாலும் சரி, மற்றொரு வீட்டுக்கு போனாலும் சரி, சலாம் சொல்லி அனுமதி பெற்று உள்ளே நுழையுங்கள், அதுதான் பரக்கத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான். எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுடைய தக்வாவோடு பேணுதலான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அல்லாஹ் நிறைவான முறையில் ஆக்கியல் புரிவானாக. இருந்தவர்கள் இல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்த மாதத்தில் குறிப்பாக இந்த இரண்டாவது பத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தரக்கூடிய நன்மக்கள் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. எதை சொன்னோம் எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக. ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.